Mahavatar Babaji தத்துவங்கள் பகுதி இருபத்து நான்கு, கர்மா மற்றும் விதியின் உண்மை. பாபாஜி கூறினார், கர்மா என்பது தன்னை தாண்டி செயல்படும் விதி. அதில் நம்மை ஏமாற்றமில்லை. ஆனால் நாம் அதை புரிந்தால் வாழ்வை கட்டுப்படுத்தலாம். கர்மா மற்றும் விதி. ஒன்று, கர்மா, செயல்கள். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பலன்கள் இருக்கும். நல்ல செயல் நல்ல பலன், தீமை செயல் தீமையான பலன். இரண்டு, விதி, டெஸ்டினி, ஃபேட். சில நிகழ்வுகள் நம்மை தாக்கும், அது முன்கூட்டியே வருவதில்லை. அது நம்முடைய கடந்த செயல்களின் விளைவு. பாபாஜி கூறினார், நீ கர்மாவை புரிந்தால் விதியையும் மாற்ற முடியும். அது நம்பிக்கையையும் செயல் வீரியத்தையும் தரும். பாபாஜியின் விளக்கம்: மனிதன் கர்மா அடிப்படையில் செயல் செய்யும் போது வாழ்க்கை குறுக்கு வழி இல்லாமல் ஓடும். விதியை குற்றமாய் நினைத்தால் மனம் சிதறும். கர்மா செயல் பிளஸ் நெருங்கிய அறிவு ஷாஷ் விதியை மாற்றும் சக்தி. பாபாஜி பயிற்சி. ஒன்று, தினமும் செய்யும் செயல்களை சிந்தி நல்ல கர்மா விதியை கடைபிடி. இரண்டாவது, செயல்களில் விரும்பும் பலனை எதிர்பார்க்காமல் செயல் செய். மூன்றாம், பழைய தவறுகளை மன்னி புதிய செயல்களை சுத்தமாக தொடங்கு. நான்காவது, இதனால் மனம் அமைதியாகும், ஆன்மா வளர்ச்சி அடைகிறது. பாபாஜியின் போதனை: கர்மா என்பது உன் நண்பர், விதி என்பது குரல். இரண்டையும் உணர்ந்தால் வாழ்வு சுதந்திரமாகும். மகாவதார் பாபாஜி தத்துவங்கள் பகுதி இருபத்து ஐந்து, ஆன்மீக சாதனைகள் மற்றும் ஆனந்த நிலை. பாபாஜி கூறினார், ஆன்மீக சாதனைகள் என்பது மதிப்பெண் அல்ல, அது உள்ளத்தின் உயர்வு. ஆனந்த நிலை என்பது அந்த உயர்வு அடைந்த போது நிகழும் இயல்பு. ஆன்மீக சாதனைகள். ஒன்று, தியானம், மெடிடேஷன், மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த ஒளி உருவாக்கும். இரண்டு, அன்பும் கருணையும், லவ் அண்ட் கம்பேஷன், ஆன்மாவை உயர்த்தும் சக்தி. மூன்று, சமயத்துடன் இணைவு, harmony with nature and self, வாழ்வில் சமநிலை மற்றும் நிலைத்தன்மையை கொடுக்கும். நான்கு, சமயச்சார்பு செயல், செல்ஃப்லெஸ் ஆக்ஷன்ஸ், சாதனை ஆகாது, ஆனாலும் ஆன்மாவை தூண்டும். ஆனந்த நிலை. ஆனந்தம் என்பது வலைப்பின்னல், உடல் சந்தோஷம் அல்ல. அது உள்ளத்தின் அமைதியும் ஒளியும் உணர்வு. பாபாஜி சொன்னார், ஆனந்தம் என்பது உன் உள்ளார்ந்த சூரியன். அதை காணாதவன் வெளியில் எந்த ஒளியையும் தேடுவதில் தவறும். பாபாஜியின் பயிற்சி. ஒன்று, தினமும் குறைந்தது பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் தியானம் செய். இரண்டாவது, உள்ளார்ந்த ஒளியை காண குரல், சத்தம், சிந்தனையை நீக்கு. மூன்றாம், அன்பும் கருணையும் உன் செயலில் காணப்படட்டும். நான்காவது, வாழ்வின் எச்சத்தையும் குறைப்பது, ஆனந்தம் தானாக வரும்.
பாபாஜியின் இறுதி போதனை: ஆன்மீக சாதனைகள் உன்னை உயர்த்தும், ஆனந்த நிலை உன் உயிரின் இயல்பு. அதைக் காண்பவன் வாழ்வில் எப்போதும் தெய்வீக சக்தியில் நடக்கும். Mahavatar Babaji தத்துவங்கள் பகுதி இருபத்து ஆறு, ஆன்மீக சாதனை மற்றும் மன அமைதி பயிற்சி. பாபாஜி கூறினார், ஆன்மீக சாதனை என்பது வெறும் கற்பனை அல்ல, அது உண்மையில் மனத்தை கட்டுப்படுத்தும் பயிற்சி. ஆன்மீக சாதனை விளக்கம். ஒன்று, தியானம், மெடிடேஷன். மன அலைகளை குறைத்து உள்ளார்ந்த ஒளியை உணர்த்தும். பாபாஜி சொன்னார், மனம் அமைந்தபோது ஆன்மா பேசத் தொடங்கும். இரண்டு, அன்பும் கருணையும், லவ் அண்ட் கம்பேஷன். பிறரை நேசிக்கும் திறன் ஆன்மாவின் வளர்ச்சி. பாபாஜி கூறினார், அன்பில்லாத சாதனை வெற்று. மூன்று, சுயபூர்வ செயல்கள், செல்ஃப்லெஸ் ஆக்ஷன்ஸ். தன்னிடமிருந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் செயல். இதனால் உள்ளார்ந்த அமைதி உருவாகும். மனமைதி பயிற்சி. ஒன்று, அமைதியான இடத்தில் உட்கார்ந்து மூச்சை கவனித்தல். இரண்டு, மூச்சை மெதுவாக இழுவிடு, மனதை உடனடியாக ஒழுங்குபடுத்து. மூன்றாவது, மனதில் எழும் எண்ணங்களை வைத்துக் கொள்ளாமல் அனுமதி தரு. நான்கு, நான் அமைதி என்று மனதில் கூறி உள்ளார்ந்த அமைதியை உணரு. பாபாஜியின் விளக்கம்: ஆன்மீக சாதனை என்பது மனத்தை கட்டுப்படுத்தும் கலை. மனம் அமைதியாகும் போது ஆனந்த நிலை தானாக உருவாகும். இறுதி போதனை: நீ மனதை கட்டுப்படுத்தினால் ஆன்மா வெளிச்சமாக உன்னுடன் பேசும். அங்கே எந்த பயமும் கோபமும் இல்லை. மகாவதார் பாபாஜி தத்துவங்கள் பகுதி இருபத்தி ஏழு, தியானத்தில் நேர்த்தி மற்றும் ஆன்மீக ஒளி. பாபாஜி கூறினார், தியானத்தில் நேர்த்தி என்றால் மனத்தை ஒழுங்குபடுத்துவது. ஆன்மீக ஒளி அந்த நேர்த்தியில் வெளிச்சமிடும். தியானத்தில் நேர்த்தியின் ரகசியம். ஒன்று, மனம் ஒருமுகப்படுத்தல். எல்லா எண்ணங்களையும் ஒரு புள்ளியில் மையப்படுத்து. பாபாஜி சொன்னார், மனம் ஒழுங்கில் வந்தால் ஆன்மாவின் ஒளி வெளிப்படும். இரண்டு, மூச்சை கவனித்தல். மூச்சின் ஒழுங்கும் மன ஒழுங்கிற்கான அடிப்படை. மெதுவாக இழுவிடு, மனதை கவனிக்கிறாய் என்றால் நேர்த்தி வரும். மூன்று, அமைதி நிலை. வெளிப்புற சத்தம், ஆசை, கோபமில்லாத நிலையில் தியானம். பாபாஜி கூறினார், அமைதி இல்லாத தியானம் வெற்று பயிற்சி. ஆன்மீக ஒளி. மனம் நேர்த்தியாகவும் போது உள்ளார்ந்த ஒளி வெளிச்சமிடும். அது வாழ்வின் வழிகாட்டி, ஆன்மாவின் சாட்சி. பாபாஜி சொன்னார், ஒளி உன்னுள் பிரகாசிக்கும் போது உயிரின் இயல்பு காணப்படும். பாபாஜி பயிற்சி. ஒன்று, அமைதியான இடத்தில் உட்கார். இரண்டாவது, கண்களை மூடி மூச்சை கவனித்தல். மூன்றாவது, மனத்தில் எழும் எண்ணங்களை பிடிக்காதே, அனுமதி கொடு. நான்காவது, உள்ளார்ந்த ஒளியை காண நான் ஒளி என்று நினை. ஐந்து, தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் செய்து வருவாய் என்றால் ஆன்மீக சக்தி வளர்ச்சி அடையும்.
பாபாஜியின் இறுதி போதனை: தியானத்தில் நேர்த்தி கொண்டவனே ஆன்மீக ஒளியைக் காணும். மனம் ஒழுங்கில் இருந்தால் உலகமும் உன்னோடு ஒழுங்காக நடக்கும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம.